முசிறி அருள்மிகு ஸ்ரீ chandramouleeswarar திருக்கோவில் என்பது ஒரு சிறந்த பரிகார ஸ்தலமாகும். திருச்சி மாவட்டம் முசிறியில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பூரவள்ளி சமேத chandramouleeswarar கோவில் என்பது சோழ மன்னர்களால் சுமார் 1100 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட பழமை வாய்ந்த சிவன் கோவிலாகும்.
இந்த ஆலயத்துடைய சிறப்பு என்னன்னா, சுமார் 1100 ஆண்டுகள் பழமையான ஆலயம் இந்த ஆலயமானது. இந்த ஊரை ஆண்டு வந்த, இந்த பகுதியை ஆண்டு வந்த மன்னனுடைய பேர் முசுகுந்த சக்கரவர்த்தி அப்படின்னு நம்ம தொல்லியல் துறை மூலயமா அறிஞ்சிக்கலாம். அந்த மன்னனுடைய பெயர் முசுகுந்த சக்கரவர்த்தி. அந்த மன்னனுடைய பெயரே இந்த ஊருக்கும் பெயராக அமைந்துள்ளது. முசுகுந்த சக்கரவர்த்திங்கிறது முசுகுந்தபுரம், முசுகுந்தபுரி அப்படின்னு ஆகி பிற்காலத்தில் அந்த முசுகுந்தபுரி அப்படிங்கிற பெயர் மருவி முசிறி அப்படின்னு ஆச்சு இந்த ஊருடைய பெயர். இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கக்கூடிய எம்பெருமான் chandramouleeswarar மூல ஆலயத்தில் இருக்கக்கூடிய லிங்க ரூபமாக காட்சி கொடுக்கிறார். அந்த லிங்கமானது சந்திர பகவானால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம் என்பதை நம்மளால் அறிய முடியுது. சந்திரனுக்கு ஏற்பட்ட ஒரு சாபத்தினால் அவர்களுடைய சந்திர பகவானுடைய இழந்த கலைகளை திரும்ப பெறுவதற்கு லிங்கத்தை வைத்து சிவபூஜை செய்து வழிபடுறதுக்கு முனிவர்கள் அவருக்கு அருள் சொல்லியிருக்காங்க. அந்த அருளாசியின்படி சந்திர பகவான் ஒரு லிங்கத்தை வச்சு வழிபட்டார். அவருடைய இழந்த கலைகள் அனைத்தையும் திரும்ப பெற்றார். இந்த இறைவனுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினால அந்த கலைகளை திரும்ப பெற்று ஒரு நவக்கிரக அந்தஸ்து அந்த சந்திர பகவானுக்கு கிடைத்தது. 9 கிரகத்தில் கலைகள் இழந்ததுனால அந்த நவக்கிரக அந்தஸ்து சந்திர பகவானுக்கு கிடைக்காம இருந்தது. முனிவர்களுடைய ஆலோசனைப்படி லிங்கத்தை வழிபட்டார், சிவபூஜை செய்தார். அவருக்கு அந்த நவக்கிரக அந்தஸ்தும் கிடைத்தது. அவருடைய இழந்த கலைகளும் திரும்ப பெற்று நவக்கிரகங்களிலே ஒரு பிரகாசமான கிரகமாக சந்திர பகவான் இன்றும் நமக்கு அருள் புரிந்து வருகிறார். அந்த அப்பேற்பட்ட சந்திர பகவானால் வழிபட்ட ஸ்தலம் இந்த அற்புதமான ஸ்தலம் chandramouleeswarar. இறைவனுடைய திருப்பெயரும் அதுதான். சந்திரனால வழிபட்டதுனால chandramouleeswarar அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு பெயர். இறைவியின் பெயர் கற்பூரவல்லி அம்மன்.
பொதுவாக கும்பாபிஷேகம் 12 ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெற வேண்டும் என்பது ஆகம விதி. அதன்படி 24 வருடங்களுக்கு பிறகு அண்மையில் இக்கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஒருமுறை சந்திர பகவான் விநாயகரிடம் சாபம் பெற்றார். சந்திரன் தன்னுடைய சாபத்தினை நீக்கும் பொருட்டு முசிறியில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்ட திருத்தலமாகும். மேலும் சிவபெருமான் தலையில் பிறை சூடிய வண்ணம் இருப்பதால் இக்கோவிலுக்கு chandramouleeswarar என்ற திருநாமமும் வந்தது.
இந்த சந்திரனால வழிபட்டதுனால இந்த ஆலயத்திற்கு வருகை தரக்கூடிய பக்தர்கள், சந்திர பலம் இல்லாதவர்கள், ஜாதகத்தில் சந்திர தோஷம் இருக்கவர்கள், சந்திர புத்தி சந்திர தசை நடக்கக்கூடியவர்கள், ரோஹிணி ஹஸ்தம் திருவோணம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றும் தேதிகள் படி 2, 11, 20, 29 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள், திங்கட்கிழமை பிறந்தவர்கள், சந்திர தசை நடக்கக்கூடியவர்கள், சந்திர புத்தி நடக்கக்கூடியவர்கள், ஜாதகத்தில் சந்திர பலம் குறைந்து இருக்கவர்கள் அனைவரும் இந்த ஆலயத்திற்கு வந்து அவசியம் தரிசனம் செய்தால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அவர்களுக்கு ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய இன்னல்கள், தோஷங்கள் அனைத்தும் விலகி அவங்களுடைய பிரார்த்தனை பரிபூர்ணமாக நிறைவேறும் அப்படிங்கிறது இங்கே நாங்கள் கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்தில் வேறெங்கும் இல்லாத ஒரு சிறப்பு, சந்திரனுக்கு உகந்த நாள் நம்ம எல்லாருக்குமே தெரியும் திங்கட்கிழமை. அந்த திங்கட்கிழமையிலையும் சந்திரனுக்கு உகந்த நேரம் காலை 6 முதல் 7 மணி வரைன்னு சொல்லக்கூடிய சந்திரஹோரை. அப்போ சந்திரனுக்கு உகந்த நாளில் சந்திரனுக்கு உகந்த ஹோரை அப்படிங்கிறது திங்கட்கிழமை காலையில் 6 to 7 இந்த டயத்தில் சந்திரமௌலீஸ்வரருக்கு சிறப்பான அபிஷேக ஆராதனைகள் அனைத்தும் நடைபெறுகின்றது. இந்த ஒரு சந்திரனுக்கு உகந்த திங்கட்கிழமையில சந்திரனுக்கு உகந்த ஹோரையான காலையில் 6 to 7 வந்து தரிசனம் செய்த பல பக்தர்கள் நல்ல பலன்கள், அவங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறி மறுபடியும் இந்த ஆலயத்திற்கு வந்து சந்திரமௌலீஸ்வரர்கிட்ட தங்களுடைய நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு போகிறத இங்கே கண் கூட நாங்கள் பார்க்க முடியுது.
இந்த கோவில் அமைப்பு கீழ்திசை நோக்கி அமைந்துள்ளது. உள்ளே நுழைந்ததும் நீண்ட நடைபாதை, அடுத்து வாத்திய மண்டபம், கொலு மண்டபம், உற்சவ மண்டபம், அடுத்து மகா மண்டபம் அமைந்துள்ளது.
மூலவரான chandramouleeswarar மற்றும் பரிவார தெய்வங்களான மூல முதற்கடவுள் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, முருகன், துர்க்கை மற்றும் நவகிரக சன்னதிகளும் கோவிலின் பின்புறம் காசி விஸ்வநாதர் மற்றும் மனோன்மணி அம்மையார் சிலைகளும் உண்டு. இந்த கோவில் ஒரு சிறந்த பரிகார ஸ்தலமாகும். மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் இது. சந்திரபலம் குறைந்தவர்கள் மீண்டும் பலம் பெறவும், மனநோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், உத்தியோக தடை உள்ளவர்கள் இங்கு வந்து தரிசித்தால் நன்மை கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை என்று கோவில் குருக்கள் சசி தெரிவித்தார்.
ஒரு ஜாதகத்தில் சந்திரன் வந்து எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடம்தான் நம்மளுடைய ராசி அப்படின்னு ஜாதக ரீதியாக கணிக்கப்படுகிறது. உதாரணமாக ஒருவர் வந்து மேஷ ராசிக்காரர் அப்படின்னா அந்த அவருடைய ஜாதகத்தில் மேஷ ராசியில சந்திர பகவான் இடம்பெறுவார். இப்போ நான் தனுசு ராசி அப்படின்னா என்னோட ஜாதகத்தில் சந்திரன் தனுசு ராசியில இருப்பார். ஸோ அப்பேற்பட்ட உன்னதமான கிரகம் சந்திர கிரகம். அந்த சந்திர கிரகத்துக்குரிய காரகங்கள்னு சொல்றது ஒவ்வொரு கிரகத்துக்கும் 100 காரகங்களுக்கு மேலே இருக்கு. அது அப்பேற்பட்ட 100 காரகங்கள்ல ரொம்ப முக்கியமான காரகம் தாயாரை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சந்திரன். உத்தியோகம், உள்நாடு வேலை, வெளிநாடு வேலை, ஸோ இந்த மாதிரியான உத்தியோகங்களை குறிக்கக்கூடிய இதுவும் காரகமாக சந்திர பகவான் இருக்கார். இந்த ஆலயத்திலிருந்து வந்து வழிபட்டோம்னா நமக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். வெளிநாடு வேலை ஆன்சைட்டு போகிறவங்க ரொம்ப ட்ரை பண்ணிட்டு ரொம்ப சிரமப்பட்டு எனக்கு வெளிநாட்டில் வேலை கிடைச்சிட்டா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆலயத்திற்கு வந்து தரிசனம் செய்து வெளிநாட்டில் வேலை வாங்குறவங்க எத்தனையோ பேரை நாங்கள் பார்த்துருக்கோம். அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை வாங்குறவங்களும் அந்த வெளிநாட்டு வேலையை தக்க வைக்கிறதுக்காக இந்த chandramouleeswarar வந்து தரிசனம் பண்ணி அவங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய வெளிநாட்டில் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீர்ந்து அவங்களுக்கு ப்ரமோஷன் மேலே ப்ரமோஷன்லாம் கிடைச்சி பரிபூர்ணமாக அவங்களுடைய உத்தியோக தடை நீங்கியிருக்கு. இது வெளிநாட்டு வேலைக்கு மட்டும் இல்லை, உள்நாட்டில் வேலை தேடின்னு இருக்கவங்களுக்கும் சேர்த்தும் இந்த உத்தியோக தடையை நிவாரணமாக்கி கொடுக்கக்கூடியவர் நமது chandramouleeswarar அப்படிங்கிறது நம்மளால் நல்லா புரிஞ்சுக்க முடியுது. மேலும் இந்த திருமண தடை உள்ளவங்க, புத்திர பாக்கியம் வேண்டி பிரார்த்தனை பண்றவங்க அனைவரும் இந்த ஆலயத்திற்கு வருகை தந்து அவங்களுடைய தடைகள் நீங்கி அவங்களுடைய சுபபலன் பெற்றதை இங்கே நாங்கள் கண்கூட நாங்கள் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திங்கக்கிழமை வருஷத்தில் இருக்க அத்தனை திங்கக்கிழமையும் கிழமையும் காலையில் 6 to 7 சந்திரமௌலீஸ்வரருக்கு விசேஷமான அபிஷேக ஆராதனை நடைபெறுகிறது இந்த தலத்தில். அடுத்தது ஒவ்வொரு மாச பிறப்புக்கும் ஒவ்வொரு அமாவாசைக்கும் இங்கே இருக்கக்கூடிய அஸ்திரதேவரானவர் நமது முசிறி காவேரி கரையில தீர்த்த உற்சவம் ஆடி அந்த ஒரு பாக்கியம் நம்ம ஸ்தலத்தில் நடந்துட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் சித்திரை மாதத்துலேருந்து பங்குனி மாதம் வரை இருக்கக்கூடிய அத்தனை பௌர்ணமிகளிலும் அத்தனை விசேஷ தினங்களிலும், இப்போ உதாரணமாக சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமியில் வந்து சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை நடக்கும். வைகாசி மாதத்தில் வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்கு வந்து சீரும் சிறப்பமாக நடக்கிறது. ஆனி மாதத்தில் நடராஜருடைய அபிஷேகம், ஆனி திருமஞ்சனம்னு சொல்லக்கூடிய நடராஜர் அபிஷேகம் இங்கே சிறப்பாக நடக்கிறது. ஆடி மாதத்தில் இருக்க அந்த மாதத்தில் கற்பூரவள்ளி அம்மனுக்கு அந்த மாதத்தில் இருக்க அத்தனை நாளும் 32 நாளாக இருந்தாலும் சரி, அத்தனை நாட்களும் சரி, லலிதா சஹஸ்ரநாம அர்ச்சனை, குங்கும அர்ச்சனை பூஜை நடக்குது. ஆவணி மாசத்துல ஆவணி மூலம்னு சொல்லக்கூடிய உற்சவம் இங்கே நடக்குது. புரட்டாசி மாசத்துல நவராத்திரி உற்சவம் 9 நாட்கள் நவராத்திரி உற்சவம் மிகவும் சீரும் சிறப்புமாக நடக்குது. ஐப்பசி மாசத்துல அன்னாபிஷேகம், ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேக பூஜை இங்க ரொம்ப சீரும் சிறப்புமாக நடக்குது. கார்த்திகை மாசத்துல கார்த்திகை தீபோத்சவம், ஐப்பசி மாசத்துல கந்தசஷ்டி உற்சவம், கார்த்திகை மாசத்துல கார்த்திகை தீப மகோத்சவம், தை மாசத்துல தைப்பூச மகோத்சவம். தைப்பூசத்துல இங்கிருந்து சுவாமி வந்து குளித்தலையில கடம்பந்துறைக்கு எழுந்தருளி அங்க இருக்கக்கூடிய 8 சிவாலயங்கள்ல இருந்து வரக்கூடிய 8 மூர்த்திகளோட சேர்ந்து அங்க தரிசனம் கொடுத்து தீர்த்தோத்சவம் நடைபெற்று அங்க கிட்டத்தட்ட வந்து 2 லட்சம் பேர் பக்தர்கள் வந்து அங்க வந்து அத்தனை பேரும் தரிசனம் பண்ணுவாங்க. 8 சிவாலயத்தை ஒரே நாள்ல தரிசனம் பண்ண பலன். ஸோ அந்த 8 சிவாலயத்துல இங்க இருந்தும் சுவாமி போறார். அந்த 8 சிவாலயத்துல இந்த சிவாலயம் ஒன்று அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன்.
வெள்ளிக்கிழமை தோறும் 10:30 முதல் 12 ராகுகால பூஜை, சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். வைகாசி விசு, ஆனி திருமஞ்சனம், ஆடிப்பூரம், ஆவணி மூலம், சஷ்டி, கார்த்திகை தீபம், ஆருத்ரா, தைப்பூசம், மாசிமகம் போன்ற நாட்களில் மிகவும் விசேஷம்.
மாசி மக உற்சவம், மகா sivarathri உற்சவம், பங்குனி மாசத்துல பங்குனி உத்திர உற்சவம்னு சொல்லக்கூடிய சித்திரை மாசத்துல இருந்து பங்குனி மாசம் வரை இருக்கக்கூடிய அத்தனை மாசோற்சவங்கள்னு சொல்லக்கூடியது அத்தனை உற்சவங்களும் இந்த ஆலயத்துல சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இங்க ஆலயத்திற்கு வருகை தரக்கூடிய பக்தர்களுக்கு அவங்களுடைய வேண்டுதல்கள் பரிபூர்ணமாக நிறைவேறிய வண்ணம் உள்ளது. இந்த ஆலயத்துல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த ஆலயத்தினுடைய பশ্চিம பாகம்னு சொல்லக்கூடியது மேற்கு திக்கு பாகத்துல நாதமுனி சித்தர் அப்படிங்கிற ஒரு சித்தர் இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய விஸ்வநாதர் சன்னதியில இன்னைக்கும் அந்த லிங்க ரூபத்துல இன்னும் தபஸ் பண்ணிட்டு இருக்கார். சித்தர் வந்து முக்தியான இடமாக அந்த இடம் பார்க்கப்படுகிறது. அந்த இடத்துக்கு வருகை தரும் பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்களை விஸ்வநாதரிடத்திலையும் தெரிவித்து முறையிட்டு chandramouleeswarar பகவானையும் பிரார்த்தனை செய்து அவங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறிய வண்ணம் இருக்கின்றது. இந்த ஆலயத்துல ஆலயத்திற்கு பின்புறம் உள்ள கிணறுல நான் முன்னாடி சொன்ன மாதிரி முசுகுந்த சக்கரவர்த்தி அப்படிங்கிற ஒரு ராஜா முசுகுந்த முனிவரா பிறப்பெடுத்து இன்னும் அந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய கிணற்றுக்கு உள்ள தபஸ் பண்ணிட்டு இருக்கார். அவருடைய சிஷ்யனாதான் இந்த நாதமுனி சித்தர் அப்படிங்கிறவர் இங்க வந்து லிங்கத்துல ஐக்கியமானார் அப்படிங்கிறது இங்க நம்ம இருக்கக்கூடிய செப்பேடுகள் அது மூலியமா வந்து நம்மளால அறிஞ்சிக்க முடியுது. ஸோ இப்பேற்பட்ட உன்னதமான ஒரு அற்புதமான திருத்தலம். இங்கு வருகை தந்து தங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்திலையும் நிறைவேறுக்குமாறும் தங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களையும் விலக்கி கொண்டு எல்லாம் வல்ல சந்திரமௌலீஸ்வர பெருமான வாழ்வில் அவசியம் ஒரு முறையேனும் தரிசனம் செய்தால் தாங்களுடைய வேண்டுதல்கள் பரிபூர்ணமாக நிறைவேறும் என்பது ஒரு ஐதீகம். அனைவரும் இந்த ஆலயத்திற்கு வருகை தந்து எல்லாம் வல்ல சந்திரமௌலீஸ்வர பெருமானுடைய திருவருளையும் சந்திர பகவானுடைய திருவருளையும் நாதமுனி சித்தருடைய பரிபூர்ண திருவருளையும் பெற்றுயுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நமஸ்காரம்.
இறைவனும் இறைவியும் வேண்டுவதால் கடன் நிவாரணம் பெறலாம் எனவும் புத்திர பாக்கியம் கிடைக்கும் எனவும் தொழிலில் அபிவிருத்தி அடையும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை என்று சுப்பிரமணிய சிவா கூறினார்.
இதை முசிறியை சுற்றியுள்ள ஒரு 6 சிவன் கோயில்கள் 1200 முதல் 2500 வரை பழமையானது. நீங்கள் ஒரு நாள் ஆன்மீக சுற்றுலா வருவதாக இருந்தால் முசிறி chandramouleeswarar தரிசித்துவிட்டு பக்கத்தில் கடம்பவனேஸ்வரர் ஆலயம், அது 1500 குளித்தலையில் உள்ளது. அதற்கப்புறம் ஐவர் மலை என்று உள்ளது, ரொம்ப புராண காலத்தில் கோவில். திரு ஈங்கோய் மலை உள்ளது, 3 கிலோமீட்டரில். அகஸ்திய முனிவர் ஈ ரூபத்தில் வந்து தரிசித்த ஸ்தலம். சிவாலயம் சிவாயம் உள்ளது, அதுவும் மிகவும் பழமையான கோயில். இங்கிருந்து 20 கிலோமீட்டர் திருவெள்ளறை உள்ளது, கிட்டத்தட்ட 2000 வருடம் பழமையான கோவில். அதில் யமனுக்கு சன்னதி உள்ளது. யம பயம் உள்ளவர்கள் மற்றும் மரண பயம் உள்ளவர்கள் வழிபட்டால் அதற்கு தீர்வு கிடைக்கும்.